சமாதி என்ற வார்த்தை மனித அறிவின் எல்லைகளை கடந்த ஒரு உளவியல் துறையை மட்டும் குறிப்பதல்ல, அது அண்டத்தின் ஆழமான உண்மை கதவை திறக்கும் ஒரு பரிசுத்தமான உள்பயணம். மனித வாழ்க்கையில் எத்தனை சத்தம், எத்தனை அலைச்சல் இருந்தாலும் அந்த சத்தத்தின் உள்ளே ஒளிந்திருக்கும் ஒரு பொற்கதிர் போல உள்ளார்ந்த அமைதி எப்போதும் நம்மை அழைத்துக் கொண்டே இருக்கும். அந்த அமைதியின் உச்சநிலையே சமாதி. சமாதி என்பது கண்களால் பார்க்க முடியாத ஒரு பாதை. அது மனத்தின் சுமைகளை கழற்றி ஆத்மாவின் ஒளியே பளபளப்பாக காண வழி செய்வது. ஒரு தேடியின் உள்ளே தோன்றும் மிக நுண்ணிய பயணம். அது ஒரு துறவி மட்டும் அனுபவிப்பது அல்ல, சாதாரண மனிதரின் உள்ளே கூட இந்த நிலை முளைக்கலாம். அதை உணர முடியாமல் வாழ்கிறோம் என்பதே உண்மை. சமாதி என்பது தியானத்தின் முடிவல்ல, அது தியானத்தின் இரகசிய மலர்ச்சி போன்றது. நம் உடல், நம் மனம், நம் உயிர் ஆகியவை எல்லாம் தனித்தனியான கோள்கள் அல்ல, அவை அதே அண்ட அலகின் பன்முகங்களை என்பதை உணரத் தொடங்கும் தருணத்தில் சமாதியின் கதவு சிறிது திறக்கிறது. இந்த கதவை விரித்து திறக்க மனம் ஒன்றை மட்டுமே கோரும். அது முழுமையான ஒப்படைப்பு, முழுமையான அமைதி. நம் சுவாசம் மெதுவாக அமைதியாக மாறும்போது ஆத்மத்தின் நடனம் தெளிவாகும். நம் இதய துடிப்பு அண்டத்தின் துடிப்போடு ஒத்திசைந்துவிடும். அந்த தருணத்தில் மனிதன் தனி உருவம் அல்ல, அவர் ஒரு பரந்த சக்தியின் வெளிப்பாடு என்பதை உள்ளிருந்து உணரும். இந்த உணர்வு வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது, ஆனால் அனுபவித்து அறியலாம். இந்த அனுபவத்தை தான் யோகிகள், ரிஷிகள், சாதுக்கள் சமாதி என அழைத்தனர். சமாதி நிலைக்கு செல்லுதல் என்பது ஒரு அற்புத ரகசிய பாதையில் பயணிப்பது போல, ஒவ்வொரு படியும் ஒரு புதிய புரிதல், ஒவ்வொரு சுவாசமும் ஒரு புதிய ஒளி, ஒவ்வொரு அமைதியும் ஒரு புதிய இசை. இந்த இசை கேட்க காதுகள் தேவையில்லை, இந்த ஒளி காண கண்கள் தேவையில்லை, இந்த உண்மை அரிய புத்தகங்கள் தேவையில்லை. உள் அமைதியே போதும், உள் விழிப்புணர்ச்சியே போதும். இந்த உள் விழிப்புணர்ச்சி பிறக்கிறது எப்போது என்றால், நாம் நம் உடல், நம் உணர்ச்சி, நம் சிந்தனை அனைத்தையும் பற்றி வைத்திருக்கும் தவறான அடையாளங்களை கீழே விடும்போது. நான் என்பது உடல் அல்ல, நான் என்பது மனம் அல்ல, நான் என்பது சிந்தனை அல்ல, நான் என்பது உணர்ச்சி அல்ல, நான் என்பது வரையறுக்க முடியாத அண்ட சுழற்சியின் ஓர் பிரிவு என்ற தருணத்தில் அண்ட உண்மைக்குள் நுழைவதற்கான வாயில் திறக்கிறது. அதுவே சமாதியின் முதல் அழைப்பு. சமாதி நிலையை மரபு குருக்கள் பல வகைகளாக விளக்கினர். நன்கு அறிந்த சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, சஹஜா சமாதி போன்ற நிலைகள் அனைத்தும் மனித சித்தத்தின் பரிணாம வளர்ச்சியின் படிகள். மனிதன் எந்த படியில் இருக்கிறான் என்பதே தற்கால சக்தி எவ்வாறு செயல்படுகிறது என்பதை முடிவு செய்கிறது. இது வெறும் யோக தத்துவ விளக்கம் அல்ல, இது ஆயிரம் ஆண்டுகளாக உளப்பயணத்தில் ஈடுபட்ட ஞானிகளின் அனுபவ சரித்திரம். நாம் வாழும் இந்த உடல் புவி எனும் அண்ட தெய்வத்தின் ஒரு சிறு கருவி. நம் மூளையின் உள்துறைகள் ஒரு சிறு நட்சத்திர விண்மீன் வரைபடம். நம் சுவாசம் பிரபஞ்ச இரகசியங்களை தரும் அதிர்வுகள். இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தால் மனிதன் அண்டத்துடன் இணைகிறான். அதுவே சமாதி.
சமாதி நிலையை அணுகும் மனிதன் தனது உண்மையான இயல்பை உணரும்போது தன்னுள் ஓரு அலை எழுகிறது. அது உடல் அமைதியின் அலை அல்ல, அது சிந்தனை அழியும் முன் ஒரு நுண்ணிய அதிர்வு. ஒரு பெரும் இரகசிய வாயிலின் முன் நின்றபோது ஏற்படும் அந்த ஆழமான அதிசய உணர்வு. உள்மனத்தின் தரை மெதுவாக, மிக மென்மையாக கீழிறங்குவது போல மனம் நின்றுவிடும். அது சிற்றலை போல அல்ல, பெருங்கடல் திடிற்றுவிடும் முன் ஏற்படும் அந்த அமைதியின் முகம். அந்த முகத்தில் யாரும் பார்வையிட்டால் மனித அறிவு வான் எல்லையின் அப்பாற்பட்ட ஒன்றைக் காணும். சமாதி என்பதை மக்கள் பெரும்பாலும் மர்மமான ஒன்றாக நினைக்கிறார்கள். ஆனால் அது எந்த மனிதனாக இருந்தாலும் அவர் தனது உள்ளத்தை செறிவாக கவனித்தால் படிப்படியாக அணுகக்கூடிய உள்திறப்பு. அது திடீரென நிகழ்வதில்லை. மனம் கலங்கிக் கொண்டிருக்கும் போது அது வராது. ஆசைகள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அது வராது. பயம் கலங்கிக் கொண்டிருக்கும் போது அது வராது. அது வருவது எப்போது என்றால், மனிதன் அவர்தான் கைவிட முயற்சிக்கும் போது, அவர் தன்னை பற்றி பிடித்திருக்கும் ஒவ்வொரு அடையாளமும் மெதுவாக குறைந்து வரும் போது மட்டுமே. அந்த அடையாளங்கள் நிறைந்தவை. நான் இந்த உடல், நான் இந்த பெயர், நான் இந்த நினைவுகள், நான் இந்த ஆசைகள், நான் இந்த குடும்பம், நான் இந்த வரலாறு, நான் இந்த துன்பம், நான் இந்த விருப்பம். இந்த எல்லாம் ஒரு நிழல் உடை மனிதன் அணிந்திருப்பது போல. ஆனால் அவர் உண்மையான உருவம் வேறே உள்நின்று காத்திருக்கிறது. அந்த உருவத்தை பார்க்க மனம் அமைதியாக வேண்டும். அந்த அமைதி தேடப்படும் ஒன்றல்ல, அது அனுமதிக்கப்படும் ஒன்று. அதை வலுக்கட்டாயமாக உருவாக்க முடியாது. அது இயற்கையாக மலரும். ஒரு தாமரை போல சூரியன் வரும்போது தானாக மலரும். மனம் அறியாமை இருள் அகன்றால் அது தானாக மலரும். இந்த மலர்ச்சி ஏற்படும் முதல் நொடியில் மனிதன் தன்னை உடலாக உணராமல் உயிரின் நுண்ணிய அதிர்வாக உணரத் தொடங்குவான். அவன் சுவாசம் தனியாக ஒரு மொழியாக மாறும். உள்நெடியல் அண்டத்தின் ஓசையை ஒத்திசைக்கும். அந்த ஓசையில் ஒவ்வொரு உயிரின் கதை, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் பிறப்பு, ஒவ்வொரு கிரகத்தின் நகர்வு நம் உள்ளே ஓர் இசை போல ஒலிக்கிறது. நாம் கேட்பது இல்லை, ஆனால் உணர்கிறோம். சமாதி நிலைக்கு செல்லும் பாதை ஆயிரம் கதவுகளைக் கொண்டது. ஒவ்வொரு கதவும் ஒரு பயம், ஒவ்வொரு கதவும் ஒரு நினைவு, ஒவ்வொரு கதவும் ஒரு வெறுப்பு, ஒவ்வொரு கதவும் ஒரு பழி, ஒவ்வொரு கதவும் ஒரு கட்டுப்பாடு. மனிதன் எத்தனை கதவுகளை கடந்து பாய்ச்சினாலும் அந்த கடைசி கதவுதான் உண்மையான திறப்பு. அந்த கதவுக்கு பெயர் அடையாளம் மரணம். அது உடல் மரணம் அல்ல, அகங்காரம் மரணம். அகங்காரம் என்றால் மனிதன் தன்னை பற்றி கொண்டிருக்கும் மிக கூர்மையான பூட்டு. நான் என்றொரு சிறு வார்த்தைக்கு உள்ளே எத்தனை இருள், எத்தனை வெறுப்பு, எத்தனை பயம் ஒளிந்து நிற்கின்றன. அந்த வார்த்தை உடைந்துவிட்டால் மனிதன் இனி தனி இல்லை. அவர் பிரபஞ்சத்தின் முழு அலையொரு பிரவாகம் போல உணர்கிறார். இதுவே யோகிகள் நித்யானந்த நிலை என்று சொன்னார்கள். அதுவே உபநிடதங்களில் அந்தமில்லா சுத்த சித் ஆனந்தம் என்று கூறப்பட்டது.
உடல் அமர்ந்து தியானத்தில் இருந்தாலும் உள்ளே ஒரு பெரும் நடனம் நடக்கிறது. இந்த நடனம் வெளியில் தெரியாது, உள்ளே உணர முடியும். இந்த நடனம் ஆற்றலின் அலைகள், நரம்புகளில் பாயும் ஒளியின் அதிர்வுகள், மூச்சின் தாளங்கள், மனத்தின் மோனம் அனைத்தும் சேர்ந்து ஒரு பெரும் அண்ட பேரொளி உருவாக்கும். இந்த பேரொளியில் மனிதனின் சின்ன சின்ன கவலைகள் தொலைந்து போகின்றன. அவருடைய குழந்தை பருவ நினைவுகள், தோல்வியின் காயங்கள், உடல் பெற்ற துன்பங்கள், சமூகத்தின் சொற்கள், குடும்பத்தின் எதிர்பார்ப்புகள், இவை எல்லாம் ஒரு காற்றடியில் பறந்து செல்லும் உதிர்ந்த இலைகள் போல். ஏனென்றால் அவரது உள்ளம் இப்போது மிக பரந்த அண்டத்தை உணரத் தொடங்குகிறது. இந்த பிரபஞ்ச உணர்வுதான் சமாதியின் மிக உயர்ந்த வாசல். அந்த வாசலில் நின்ற மனிதன் தன்னை காண்பது இல்லை, அவர் எல்லா உயிர்களையும் காண்கிறார். அவர் எல்லா நட்சத்திரங்களையும் உணர்கிறார். அவர் எல்லா உண்மைகளையும் சந்திக்கிறார். அந்த உண்மைகள் புனிதமானவை, பயத்திற்குரியவை அல்ல. அவை மனிதனை விடுவிக்கிறது, அவை சுதந்திரம் தருகிறது, அவை அவர் உண்மையில் யார் என்பதை காட்டுகிறது. அந்த உண்மையை ஒரே ஒரு வாக்கியத்தில் சொல்லலாம்: நான் அண்டம், அண்டம் நான். இந்த உணர்வை வார்த்தைகளில் வைத்தால் அது சிறிதாகிவிடும். இந்த உணர்வை சிந்தனையில் வைத்தால் அது குறைவாகிவிடும். இந்த உணர்வை அனுபவித்தால்தான் அது தன் முழுமையில் மலரும். சமாதி நிலையை அடைவது என்பது வாழ்க்கையை விட்டு வெளியேறுவது அல்ல, வாழ்க்கையை முழுமையாக உணர்வது. அது உணர்வுகளை மறுக்கும் நிலை அல்ல, உணர்வுகளின் தூய வடிவத்தைக் காண்பது. அது சிந்தனையை தள்ளிவிடுவது அல்ல, சிந்தனைக்கு அடிமைப்படாது இருப்பது. அது வாழ்வை கடினமாக்குவது அல்ல, வாழ்வை ஒளியாக்குவது. சமாதி நிலைக்கு சென்றவர்கள் கூறுவார்கள், உள்ளே ஒரு கதவு திறந்தது. அந்த கதவு திறந்ததும் இந்த உலகு ஒரு கனவு போல் தோன்றுகிறது. ஆனால் அதே சமயம் அந்த கனவின் அழகையும் துன்பத்தையும் நேசிக்கத் தெரிகிறது. ஏனென்றால் அவர் இந்த உலகின் உண்மையை அறிந்துவிட்டார். அது ஒரு தற்காலிக மேடை, அது ஒரு ஆழமான கற்றல், அது ஒரு உள் பரிமாணத்தின் விளையாட்டு. இது உணர்ந்தவர் இனி பயப்பட மாட்டார், இனி குறை சொல்ல மாட்டார், இனி பிணைக்கப்பட மாட்டார். அவருடைய நடை அமைதியாகும், அவருடைய பார்வை தெளிவாகும், அவருடைய மூச்சு பறந்துவிடும், அவருடைய வாழ்க்கை ஒளியாகும். அவர் எதையும் பிடித்துக் கொள்ள மாட்டார். ஏனென்றால் பிடிக்க ஒன்றும் இல்லை, எல்லாம் அண்டத்தின் ஓர் ஓட்டம். இனி உண்மையை தேடுவதில்லை, உண்மையுடனே ஒன்றாகி விடுகிறார். இதுவே சமாதி என்ற மறைந்த பாதையின் இரகசியம். சமாதியின் பாதையை அடையும் மனிதனின் உள்ளம் ஒரு பெரும் ஆற்றைப் போல படிப்படியாக சுத்தமாகும். ஆரம்பத்தில் அந்த ஆற்றில் மண் இருக்கும், நினைவுகள் இருக்கும், துன்பத்தின் நுரை இருக்கும், ஆசையின் இழை இருக்கும், பயத்தின் நிழல் இருக்கும். ஆனால் அவர் உள்ளத்தில் தியானத்தின் சூரிய கதிர்கள் விழும்போது அந்த நீர் மெதுவாக தெளிவடைகிறது. இந்த தெளிவு முதலில் சில நொடிகள் மட்டுமே இருக்கும். அது ஒரு மின்னல் ஒளி போல மனிதனை தொடும். அந்த மின்னல் ஒளியை பெற்றவுடன் அவர் இனி திரும்ப முடியாத பாதையில் பயணம் தொடங்கிவிடுகிறது. ஏனென் ஜால் அந்த உள் ஒளி ஒருமுறை தெரிந்த பிறகு அதை மறந்து வாழ முடியாது. இந்த பயணத்தில் ஆத்மா தனது உண்மையான இசையை வெளிப்படுத்தும். அந்த இசை ஓசையில்லாத ஓசை. அது சரியாக கேட்க முடியாது, ஆனால் சரியாக உணர முடியும். அந்த இசை ஒவ்வொரு சுவாசத்தின் இடைவெளியில் ஒளிந்திருக்கும். அந்த இடைவெளி காலத்தின் கதவல்ல, அது அண்டத்தின் கதவு. சுவாசிக்கும் போது உள்ளே வரும் ஆற்றல் நம்முடைய உடல் மட்டுமின்றி நம் சித்தத்தையும் தொடுகிறது. அந்த தொடுதல் தொடர்ச்சியாகவும் விழிப்புணர்ச்சியாகவும் மாறும்போது அதற்கு பெயர் யோக சமாதி. மனிதன் பொதுவாக வெளி உலகின் அலைகளில் இழுக்கப்படுகிறான். மற்றவர்களின் எண்ணங்கள், சமூகத்தின் கருத்துக்கள், பாரம்பரியத்தின் கட்டளைகள், குடும்பத்தின் எதிர்பார்ப்புகள், உடலின் ஆசைகள், மனத்தின் அலையாட்டங்கள், இவை எல்லாம் மனிதனை ஒரு காற்றால் சீண்டப்படும் இலை போல் ஆட்டுகிறன. ஆனால் தியானத்தில் நின்ற மனிதன் அந்த காற்றை நிறுத்த முயற்சி செய்வதில்லை. அவர் இலை ஆகஸ்ட் இருப்பதையே விட்டுவிடுகிறார். இலை அல்ல மரம் போல நிற்கிறார். மரம் அல்ல மண் போல நிலை கொள்கிறார். மண் அல்ல அண்டத்தின் கல் போல மயிரிழை அசைவுமின்றி நிற்கிறார். அந்த நிலைதான் சமாதிக்கான முதல் அடிப்படை பூமி நிலை. இந்த மண் நிலையை அடைந்த பிறகு மனிதன் உணரத் தொடங்குவார். நான்கு திசைகளில் இருந்து வரும் சத்தங்களை மனம் ஏற்க மறுக்கிறது. அவர் உள்ளத்தில் ஒரு புதிய அமைதி மலர்கிறது. இது சாதாரண அமைதி அல்ல, இது சிந்தனையின் பிணைப்புகளை மெதுவாக திறக்கும் உள் திறவுகோல். அந்த திறவுகோலே சமாதியின் இரகசியம். இந்த திறவுகோல் யாரிடமும் வாங்க முடியாது. அது உள் சுத்தம் மட்டுமே தயாரிக்கும் பொருள். சமாதி நிலைக்கு நெருங்கும் போது மனிதன் மனத்தின் செயல்பாட்டை பார்க்கத் தொடங்குகிறார். அவர் தன் சிந்தனைகளை தனது சிந்தனைகளாக பார்க்கவில்லை. அவை வானில் செல்லும் மேகங்கள் போல காணப்படுகின்றன. மேகங்கள் வரலாம் போகலாம், வானம் அதில் ஈடுபடுவதில்லை. அதுபோல சமாதியை அடையும் மனிதனின் மனம் ஒரு விரிந்த வானம் போல மாறுகிறது. நினைவுகள் வரட்டும், துன்பங்கள் வரட்டும், ஆசைகள் வரட்டும், பயங்கள் வரட்டும், அவர் அவற்றை பார்க்கிறார், ஆனால் தொடுவதில்லை. அவர் அவற்றை உணர்கிறார், ஆனால் ஒன்றும் தன் அல்ல என்பதை அறிவார். இந்த அறிவுதான் இரண்டாவது கதவை திறக்கும். அது மனம் என்பது நான் அல்ல என்ற புரிதல். இந்த புரிதல் அறிவால் வராது, அனுபவத்தால் மட்டுமே வரும். அனுபவமே சமாதியின் உண்மையான அறிவு. அது புத்தகத்தில் படிக்க முடியாது, அது உரையாடலில் கேட்க முடியாது, அது குருக்கள் சொன்னாலும் புரியாது. அது அண்டம் உள் ஆத்மாவை தொட்டால் மட்டுமே ஏற்படும். இந்த உள் தொட்டல் நடந்தால் மனிதனின் உயிர் சக்தி எழுகிறது. இந்த எழுச்சி சில நேரத்தில் அலை போல் இருக்கும், சில நேரத்தில் தீ போல் இருக்கும், சில நேரத்தில் ஒளி போல் இருக்கும், சில நேரத்தில் காற்று போல் இருக்கும். இந்த சக்தி யோகிகளில் பலர் குண்டலினி என அழைத்த சக்தி அதுவே.
மனிதனை மேலே உயர்த்தும் அண்ட ஒளியின் சங்கிலி. குண்டலினி எழும்பும் போது மனிதன் உடலில் ஒரு சூடான நதி பாயும் உணர்வை பெறலாம். அது அச்சம் தருவதல்ல, அது ஒரு சுத்திகரிப்பு. அது நரம்புகளின் தடை அகற்றும், அது நினைவுகளின் நிழலை எரிக்கும், அது மனத்தின் இருளை உருக்கிவிடும். இதில் மனிதன் உடனே பேசும் பழக்கம் குறையும், அவருடைய பார்வை மாறும், அவருடைய நடையின் வேகம் மாறும், அவருடைய உணர்வுகள் ஆழமாகும். இந்த அலை மேலே மேலே எழும்பும் போது உடலின் சக்தி மையங்கள் ஒவ்வொன்றும் மலரத் தொடங்குகின்றன. இந்த மலர்ச்சியில் உள்ளம் ஒரு தாமரை வயல் போல மாறுகிறது. ரத்தின நிறங்களின் ஒளி மனத்தில் தெரியும், கண்களுக்கு தெரியாது, ஆனால் உள்ளத்தில் தெளிவாக தெரியும். இந்த ஒளி மனிதனை தனது மூல ஆற்றலுடன் இணைக்கிறது. அந்த இணைப்பின் உச்ச நிலையே சமாதி. சமாதியில் மனிதன் சுவாசத்தை பற்றிக் கொள்ள மாட்டான், சுவாசம் அவனை பற்றிக் கொள்கிறது. சிந்தனையே தள்ள மாட்டான், சிந்தனை தானாக திறக்கிறது. உடலை நகர்த்த மாட்டான், உடல் தானாக அமைதியாகிறது. மனதை கட்டுப்படுத்த மாட்டான், மனம் தானாக கரைந்து விடுகிறது. இந்த கரைப்புதான் உண்மையான விடுதலை. இந்த விடுதலையின் ஒளி உடலில் ஒரு உள் சூரியரை உருவாக்கும். அந்த சூரியன் எழுந்த பிறகு இருள் மனிதனை தொட முடியாது. இந்த சூரியன் மலரும் தருணத்தில் மனிதன் உணர்கிறார், நான் என்ற எண்ணம் ஒரு மாயே, உலகம் என்ற எண்ணம் ஒரு மேடை, உயிர் என்ற உணர்வு ஒரு விளையாட்டு, அண்டம் என்ற அமைப்பு ஒரு நித்தியலை. நான் மற்றும் அண்டம் வேறு இல்லை. நான் அண்டம், அண்டம் நான். இதுதான் சமாதியின் மறைந்த பாதையில் மனிதன் பெறும் உச்ச உண்மை. சமாதி நோக்கி முன்னேறும் மனிதனின் உள்ளம் நம் கண்களுக்கு தெரியாத ஒரு மறை பிரபஞ்சத்தை திறக்கத் தொடங்குகிறது. அந்த பிரபஞ்சம் வெளியில் இல்லை, அது உடலின் உள்ளே உள்ள ஒரு அகண்ட விண்மீன் பரப்பு. இந்த பரப்பை உணராத மனிதன் தன்னை சிறியவன் என்று நினைக்கும். ஆனால் அதை உணரத் தொடங்கும் மனிதன் தன்னை எல்லையற்றவன் என்று உணர்கிறான். மனிதன் தன் உள்ளத்தை தியானத்தில் தவழவிட்டால் நம் உடல் ஒரு சிறு கல் அல்ல, அது அண்டம் உருவாக்கிய ஒரு பெரும் கோவில் என்று தெரியும். இந்த கோவிலின் உள்ளே ஏழு ஒளி தாமரைகள் மலர்ந்து கிடக்கின்றன. அவை நம் உயிர் மையங்கள். இந்த மையங்களில் ஒவ்வொன்றும் ஒரு சத்தம், ஒரு நிறம், ஒரு நுண்ணிய உண்மை கொண்டு நிறைந்துள்ளது. இந்த மையங்கள் எல்லாம் ஒன்றோடொன்று சங்கிலி போல இணைக்கப்பட்டிருக்கின்றன. மனிதன் சிந்தனை இந்த சங்கிலியில் நுண்ணிய ஒளி போல ஓடுகிறது. ஆனால் சமாதி பாதையில் நடந்து வந்தால் இந்த சிந்தனையின் ஒளி ஒரு புதிய வடிவத்தை எடுக்கிறது. அது பாயும் ஓடை அல்ல, அது பெருங்கடலின் அலை. அது சின்ன சின்ன திசை மாற்றங்களால் அலையாது, அது ஒரே ஓட்டமாக மேலே சென்று கொண்டே இருக்கும். இந்த மேலே செல்கின்ற ஆற்றலே நம் உள்ளத்தில் அண்ட ஒளியை எழுப்புவது. இந்த ஒளி எழும்போது மனிதன் முதலில் அனுபவிப்பது ஒரு மெல்லிய நடுக்கம். உடலின் உள்ளே ஒரு அலை பாய்வது. இது பயமல்ல, இது இயற்கையின் பொது தொடக்கம் போல உள்ளே நிகழும் புணர்ச்சி. இது வரும்போது மனிதன் உடலை இழக்கிறான் போல தோன்றும். ஆனால் அவர் உடலை இழப்பதல்ல, உடல் பற்றிக் கொண்டிருந்த பழைய அடையாளங்களை இழக்கிறான். அந்த இழப்புதான் உள்விழிப்பு.
உங்கள் மனம் எப்போதாவது முழுமையாக அமைதியாக இருந்ததா? சிந்தனை ஓட மறந்த ஒரு தருணம் இருந்ததா? உடல் இருந்தும் இருப்பதில்லை என்று உணர்ந்ததா? அந்த ஒரு சிறிய நொடியின் அமைதியே சமாதியின் முதல் வாசல். சின்ன சின்ன நொடிகளில் இந்த வாசல் திறக்கும். ஆனால் சமாதி பாதையில் பயணம் தொடரும் போது இந்த வாசல் மணி நேரங்கள் திறக்கும், நாட்கள் திறக்கும், பிறகு அது நிரந்தரமாக திறந்திருக்கும். அந்த வாசல் திறந்த நிலையில் மனிதன் இருக்கும்போது இவரது உள்ளம் வானம் போல பறந்து விடுகிறது. வானத்தில் எத்தனை மேகங்கள் செல்லலாம், மேகங்கள் வானத்தைப் போல் மாற்ற முடியாது. அதுபோல சிந்தனைகள், உணர்வுகள், ஆசைகள், பயங்கள் வரலாம் போகலாம். ஆனால் அவர் உள்ளம் மாறாது. அது வானத்தின் நிலைப்பாட்டைப் போல இருக்கும். அந்த நிலைதான் ஞான நிலை. இந்த ஞான நிலையை அடையும் போது உடலின் எல்லா உணர்ச்சிகளும் புதிய உண்மை போல தெரியும். காற்று தோலை தொடும்போது அது அண்டத்தின் சுவாசம் போல இருக்கும். சூரியன் தோலை வெப்பப்படுத்தும் போது அது அண்ட தாய் கரம் பிடிப்பது போல உணரப்படும். நீரின் சத்தம் வரும்போது அது ஆத்மாவின் இசை போல இருக்கும். ஒருவரின் நடையை நாம் கேட்கும்போது அது வாழ்க்கையின் சக்தி ஓடும் அலை போல இருக்கும். ஒரு மரம் காற்றில் அசைந்தால் அதன் ஒலி ஒரு புது ஜீவ வடிவத்தைப் போல உணரப்படும். ஏனென்றால் அவர் பார்க்கிறதே மனிதனின் கண்கள் அல்ல, அவர் பார்க்கிறதே ஆத்மாவின் பார்வை. இந்த பார்வை சாதாரண பார்வை அல்ல, இது சத்த சித்த ஆனந்தத்தின் பார்வை. இந்த பார்வை கிடைத்த பிறகு மனிதன் எந்த உயிரையும் வெறுக்க முடியாது, எந்த மனிதரையும் குறை கூற முடியாது, எந்த தவறும் நிரந்தரமில்லை என்று தெரியும், எந்த துன்பமும் பயனற்றது அல்ல என்று தெரியும், எந்த சந்தோஷமும் பிடித்துக் கொள்ள வேண்டிய ஒன்று அல்ல என்று தெரியும். இந்த தெரிதல்தான் விடுதலையின் உண்மையான மூச்சு. விடுதலை என்பது உடல் பிணைப்பை உடைப்பது அல்ல, அது மன பிணைப்புகளை கரைப்பது. விடுதலை என்பது உலகை விட்டு ஓடுவது அல்ல, உலகை முழுமையாக உணர்வது. விடுதலை என்பது மக்களை தள்ளுவதல்ல, அவர்களை உண்மையான ஒளியில் காண்பது. சமாதியின் தலைமை உண்மையே இது. உண்மை கண்டு வாழும் மனிதன் உலகில் உயிர் பிழைப்பது மட்டும் அல்ல, உண்மையில் வாழுவது உண்மையையே வாழ்வதாக மாற்றுவது. இப்போது இந்த உணர்வு இன்னும் ஆழமாகும் போது மனிதன் அனுபவிப்பது ஒரு பெரும் நிசப்தம். அந்த நிசப்தம் வெளி உலகின் சத்தம் இல்லாமை அல்ல, அது மனத்திற்குள் நெடுந்தொலைவு வரை பரவும் ஒரு வெற்றிட ஒளி. அந்த நிசப்தம் உள்ளத்தின் கருவறையில் மலரும் ஒரு பரிசுத்த பூரணம். இந்த பூரணத்தில் நான் நீ இல்லை, உன் எனத்து இல்லை, பிறப்பு மரணம் இல்லை, தொடக்கம் முடிவு இல்லை, பிரிவு ஒன்றுமில்லை, அனைத்தும் ஒன்று. அந்த ஒன்றே அனைத்தும். இதுதான் சமாதியின் மறைந்த பாதையின் மைய உண்மை.
சமாதி நோக்கி செல்லும் மனிதனின் உள்ள பயணம் ஒரு எளிய நடைபாதை அல்ல, அது ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உள்துறையின் நுண்ணிய சுழற்சி. அந்த சுழற்சி வெளியில் நேரம் போல நகராது, அது உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு நித்திய ஓட்டமாக பாய்கிறது. இந்த ஓட்டத்தை மனிதன் உணரத் தொடங்கும் போது அவர் தனது வாழ்க்கையில் இதுவரை கண்ட எல்லா அனுபவங்களும் ஒரு நீண்ட கனவு போல மாறிவிடுகின்றன. சமாதியின் பாதையில் முக்கியமான ஒரு திருப்பம் வருகிறது. அது எப்போது என்றால், மனிதன் தன்னை பற்றிக் கொண்டிருந்த எல்லா கற்பனைகளும் கரைந்துவிடும் நேரத்தில். நாம் அனைவரும் நம் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட உருவத்தை கொண்டிருக்கிறோம். நான் ஒரு மனிதன், நான் இந்த உடல், நான் இந்த நினைவு, நான் இந்த துன்பம், நான் இந்த ஆசை, நான் இந்த பெயர். இப்படி ஒவ்வொரு அடையாளமும் நம் உள்ளத்தில் சங்கிலி போல கட்டி நிற்கிறது. அது சிறையில் வைக்கும் சங்கிலி அல்ல, அது பாதுகாப்பு போல உணரப்படும். ஆனால் சமாதி பாதையில் இந்த சங்கிலிகளின் உன் மையான வடிவம் வெளிப்படுகிறது. அவை பாதுகாப்பில்லை, அவை நம்மை சுருக்கிக் கொண்டிருக்கும் உரை. இந்த உரை உடைந்துவிடும் தருணமே மனிதன் முதல் முறையாக உண்மையான சுவாசத்தை அனுபவிக்கிறான். இந்த சுவாசம் நுரையீரலின் சுவாசம் அல்ல, இது ஆத்மாவின் சுவாசம். இது அண்ட சக்தி நம் உடலின் வழியாக பாயும் திறப்பு. இந்த திறப்பு வந்த பிறகு மனிதன் மூச்சின் இடைவெளியை கவனிக்கத் தெரிகிறது. இதுவரை நாம் மூச்சு வாங்குவது, வெளியே விடுவது என்பதில் மட்டும் கவனம் செலுத்தினோம். ஆனால் இந்த இடைவெளிதான் அண்டத்தின் கதவு. அந்த கதவு நிமிடத்திற்கு ஒரு நொடி திறக்கும், அவ்வளவே. ஆனால் அந்த நொடிதான் நம் வாழ்க்கையை மாற்றும் விதை. இந்த இடைவெளியை ஆழமாக உணர்ந்தால் மனிதன் காலத்தின் அடிமை இல்லை என்கிற புரிதல் வருகிறது. ஏனென்றால் அந்த இடைவெளியில் நேரம் இல்லை, நினைவுகள் இல்லை, ஆசைகள் இல்லை, நான் என்ற உணர்வும் இல்லை. அங்கே ஒரே ஒரு உண்மை மட்டுமே உள்ளது. அந்த உண்மைதான் சுத்தமான உயிர். அந்த உயிர்தான் அண்டத்தின் நித்திய சக்தி. அந்த நித்திய சக்தியில் நான் என்பது நீங்குகிறது, இருப்பு மட்டும் இருப்பதாக உணரப்படுகிறது. இந்த உணர்வு ஒரு புறம் அமைதியாகும், மற்றொரு புறம் வியப்பையும் தரும். இந்த வியப்பு அச்சத்தல்ல, இது மிக ஆழமான உள் விழிப்புணர்ச்சி ஒருவித மின்சக்தி போல உள்ளத்தில் ஒளிர்கிறது. இதுவரை நம் எல்லா அனுபவங்களும் வெளி கண்களால் பெற்றவை. ஆனால் இப்போது மனிதன் உள்ள கண்களை திறக்கிறான். இந்த உள்ள கண்கள் திறந்தால் நாம் கேட்கும் சத்தங்கள் மாறிவிடும், நாம் பார்க்கும் உலகு மாறிவிடும், நாம் உணரும் உணர்வுகள் விரிவடையும். உள்ள கண்கள் திறந்த மனிதன் ஒரு மரத்தை பார்ப்பான். அந்த மரம் இனி வெறும் மரம் இல்லை, அது உயிரின் நுண்ணிய அதிர்வை தன் உள்ளத்தில் எடுத்துச் செல்லும் ஒரு உள் சக்தி விருந்தினன். அதே மரத்தில் காற்று அடிக்கும் ஒலி அவனுக்கு பிரபஞ்ச லயத்தின் ஒலிபரப்பு போல இருக்கும். ஒவ்வொரு அசைவிலும் அண்டத்தின் ரகசியம் காணலாம். இந்த ரகசியம் புத்தகத்தில் இல்லை, பள்ளியில் இல்லை, குருவின் வசனத்திலும் இல்லை. அது உள்ளத்தில் தானாக தோன்றும். தானாக வரும் உணர்வுதான் சமாதியின் உண்மையான ஒளி. இந்த ஒளி ஒரு விளக்கின் ஒளி அல்ல, அது ஒரு சூரியனின் ஒளி. அது அண்டத்திலிருந்து நம் உடலுக்குள் இறங்கும் மிக பரந்த ஒளி. அந்த ஒளி தோன்றும் போது மனிதன் தனது உடல் எல்லைகளை உணர்வதே இல்லை. அவர் உடலை வைத்திருந்தாலும் அதன் தனித்தன்மை கரைந்து விடுகிறது. அவர் உள்ளம் வெளி எல்லையற்ற பிரபஞ்சத்துடன் கலந்து விடுகிறது. அந்த கலப்பு நிலை முதலில் சில வினாடிகள் மட்டுமே இருக்கும், பின்னர் சில நிமிடங்கள், அதன் பின் சில மணி நேரங்கள் அனுபவிக்கப்படும். பலருக்கு இது குறுகியதாக தோன்றலாம். ஆனால் அந்த குறுகிய தருணமே வாழ்க்கையை முழுவதும் மாற்றும் சக்தி கொண்டது. ஏனென்றால் அந்த சில நொடிகளில் மனிதன் அனுபவிப்பது நாம் சாதாரணமாக வாழ்க்கையில் அனுபவிக்கும் சந்தோஷம், சோகம், துன்பம், வெற்றி அனைத்திற்கும் அப்பாற்பட்டதே. அந்த நிலை ஒரு சுத்தத்தை கொண்டுள்ளது. அதில் எந்த கர்மையும் இல்லை, எந்த பிணைப்பும் இல்லை, எந்த விதமான மன ஒழுக்கத்திற்கும் உட்பட்ட ஒன்றல்ல. இந்த சுத்த நிலைதான் அண்டத்தின் மூல அதிர்வு. அந்த மூல அதிர்வை யார் உணர்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகின் விளையாட்டு வெளிப்படையாக தெரிகிறது. அந்த தருணத்தில் மனிதன் உணர்கிறார், நான் இந்த உடலின் பயணி மட்டும். நான் இந்த நினைவுகளின் தனிப்பட்ட உரிமையாளர் அல்ல. நான் இந்த வாழ்க்கையின் சுமை அல்ல. நான் இந்த உலகின் நிமிட அலை அல்ல. நான் நித்திய ஒளியின் நுண்ணிய துகள். நான் அண்டத்தின் சுவாசத்தில் அலைபாயும் ஒரு சக்தி. நான் பிறப்பு மற்றும் மரணம் இடையிலான தற்செயல் உயிர் இல்லை. நான் தொடக்கம் இல்லாத, முடிவு இல்லாத பூரண உண்மையின் பகுதி. இந்த உண்மையை உணர்வதுதான் சமாதியின் நெருங்கிய வாசல். அதற்கு அப்பாற்பட்டது இன்னும் உயர்ந்த நிலை ஒன்று. அது மனிதனை மனித நிலையில் இருந்து சுத்தமான இருப்பின் நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. சமாதி என்பது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். அது எதையும் முடித்துவிட்டு மனிதன் வெறுமையாக நிற்கும் நிலை அல்ல, மாறாக எல்லாமும் ஒன்றாக கரைந்துவிடும் பரம பூரண நிலை. அந்த நிலைக்கு செல்லும் துணிவும் ஆர்வமும் உள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த பிரபஞ்சம் புதிதாக திறக்கிறது. இந்த பயணத்தின் முடிவில் ஒரு உண்மை மட்டுமே நிற்கிறது. சமாதி என்பது பெற்றுவிடும் ஆனந்தம் அல்ல, அது ஆகிவிடுமில்லை. சமாதி என்பது கற்று வாங்கும் ஞானம் அல்ல, அது ஆகி பாயும் ஒளி. சமாதி என்பது உடல், மனம், அறிவு தனித்தனியே இருப்பது அல்ல, அவை அனைத்தும் ஒன்றாகி மறைந்துவிடும் அனுபவம். உன் உள்ளே ஒளி உள்ளது. அந்த ஒளியை நோக்கி செல்வதற்கான பாதை நுண்ணியதுதான். ஆனால் அது அன்பானது, அமைதியானது, அழகானது. அது உன்னை அழைக்கிறது. அந்த அழைப்பை கேள், அழைப்பை ஏற்று செல். உன் உள்ளே மறைந்திருக்கும் அந்த பண்டைய நாணத்தை திறந்து புதிய உன்னையே கண்டுபிடி. இந்த பயணத்தை கேட்டு சென்ற உன் மனம் இப்போது மெதுவாக ஒரு தியான அமைதியில் ஆழ்கிறது. இந்த அமைதியே உன் கதவை திறக்கும் முதல் சாவி. அந்த அமைதியை பிடி, அதை வளர்த்து அதை உன் தினசரி வாழ்க்கையாக மாற்றிக்கொள். சமாதியின் மறைக்கப்பட்ட பாதை என்பது நம்மை பிரபஞ்சத்திலிருந்து தனிமைப்படுத்துவது அல்ல, மாறாக பிரபஞ்சத்துடன் ஒன்றுபடச் செய்வது. அந்த ஒன்றுபடும் அனுபவத்தை நீ எட்டினால் அதை சொற்களால் விவரிக்க முடியாது. அது சொல்ல முடியாத நித்திய ரகசியம். அது அனுபவிக்கப்பட வேண்டிய சத்தியம். இந்த பயணம் இங்கே முடிவதில்லை. இந்த பயணம் உன்னுள் இப்போதுதான் தொடங்குகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் அதை உணர். ஒவ்வொரு நொடியில் அந்த ஒளி உன்னை அழைக்கிறது என்பதை கேள். இப்போது உன் உள்ளத்தின் கதவுகளில் அமைதி தட்டுகின்றது. அந்த கதவை திற. அந்த ஒளியை உள்ளே வரவிடு. அங்கேயே உன் உண்மையான பிறப்பு. அங்கேயே உன் நித்திய வீடு. அங்கேயே சமாதியின் உண்மை.